கடந்த பத்து ஆண்டு காலமாக மாநில உரிமைகளை பறித்த மக்கள் விரோத பாஜக ஆட்சியை விரட்டுவோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு செய்தி அறிக்கை பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். கடந்த பத்து ஆண்டு காலமாக மாநில உரிமைகளை பறித்த மக்கள் விரோத பாஜக ஆட்சியை விரட்டுவோம், மதவெறி சக்திகளை வீழ்த்தி மத நல்லிணக்கம் தழைக்கவும் ஒன்றுபட்டு நிற்போம், வென்று காட்டியே தீர்வோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் முதல்வர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய ஒன்றியத்தின் பன்முகத்தன்மையை காக்கவும் மதவெறி சக்திகளை வீழ்த்தி மத நல்லிணக்கம் தழைக்கவும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள ஜனநாயகத்தை மீட்கவும் இந்தியா கூட்டணியை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே இலக்குடன் திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் இணைந்து நிற்கும் தோழமை கட்சியினர் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த பத்து ஆண்டு காலமாக இந்திய ஒன்றியத்தை ஆட்சி செய்த பாஜகவின் அரசின் மக்கள் விரோத மாநில உரிமைகளை பறித்து ஆட்சியை விரட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களமே சரியான வாய்ப்பாகும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையுடன் இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தோள் கொடுக்கும் தோழமை கட்சிகளுடன் களத்தில் சந்திக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே தோழமை கட்சியினுடன் ஏற்பட்ட கொள்கை உறவு தேர்தல் கூட்டணியாக இணைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் களம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் களம், ஊரக உள்ளாட்சி தேர்தல் களம், மாநகராட்சி நகராட்சி தேர்தல் களம் என அனைத்திலும் தொடர் வெற்றியை பெற்று வருகிறோம். ஐந்தாவது முறையாக தொடரும் இந்த கொள்கை அடிப்படையிலான வெற்றி கூட்டணியை அமைத்துள்ள தோழமை கட்சியினருக்கு உரிய வகையில் இடங்களை ஒதுக்கி தொகுதி பங்கீடுகளை செய்யும் ஜனநாயக பூர்வமான நடைமுறையை திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. பாசிசத்தை வீழ்த்திட வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்குடனான இந்த பயணத்தில் ஒரு சி ஒரு சில ஜனநாயக இயக்கங்களை தொகுதி ஒரு ஒரு சில ஜனநாயக இயக்கங்களுக்கு தொகுதி ஒதுக்க இயலாத சூழல் ஏற்பட்டிருப்பது உண்மையில் எனக்கும் வருத்தத்தை தருகிறது. தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கையும் கூட்டணியின் வலிமையும் கருத்தில் கொண்டு இதுகுறித்து அனைத்து தோழமை இயக்கங்களிடம் என் சார்பிலும் கழகத்தின் சார்பிலும் விளக்கப்பட்டிருக்கிறது. நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் யாரை வீழ்த்த வேண்டும், அதற்கு எந்த வகையில் தங்களின் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பது தொகுதி பங்கீட்டில் வாய்ப்பு பெறாத தோழமை கட்சியினரும் உணர்ந்து உள்ளபூர்வமான ஆதரவை நல்கி தேர்தல் பணியாற்ற முடிவெடுத்திருப்பது ஆக்கப்பூர்வமான ஜனநாயக பண்பை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மனிதநேய மக்கள் கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இடம் ஒதுக்க இயலாமல் போனது நிலையிலும் மதவெறி சா பாசிசத்தை வீழ்த்திட திமுக தலைமையிலான கூட்டணிக்கு பக்கபலமாக இருப்போம் என அக்கட்சியின் நிர்வாகிகள் முடிவெடுத்து ஆதரவை தெரிவித்திருப்பதை வரவேற்கிறேன். மனதார நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு. அதுபோல இந்தியா கூட்டணி வெற்றி பெற களப்பணியாற்ற முன்வந்துள்ள அனைத்து ஜனநாயக இயக்கங்களுக்கும் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்து வரும் அமைப்பினருக்கும் நன்றியினையும் உரித்தாக்குவதோடு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நாற்பதுக்கு நமதே நாடு நமதே என்கின்ற வகையில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி அடைந்திடவும் இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்திட காட்டிடவும் தங்கள் அனைவரின் ஒத்துழைப்பை வேண்டுகிறேன் என முதலமைச்சர் ஸ்டா ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.